ஒரு வீட்டுல பிறந்து வளர்ற ஒரு பெண்ணை அவ்வளவு மட்டமா நடத்துறீங்க ஆண்களை போல சுதந்திரமாக சொன்னவர் தந்தை பெரியார் சாதாரணமா இல்ல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நம்ம சட்டம் போடுறோம்னா இதுக்கு அடிப்படை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தந்தை பெரியார் எழுதியது ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல செங்கல்பட்டுல ஒரு மாநாடு போட்டார் அந்த மாநாட்டுக்கு பேரு சுயமரியாதை மாநாடு அந்த சுயமரியாதை மாநாட்டில் தீர்மானம் போட்டாங்க என்ன தீர்மானம் தெரியுமா பெண்களுக்கு எல்லா சொத்துலையும் சரிபாதி பங்கு கொடுக்கணும் ஐம்பது விழுக்காடு இடம் கொடுக்கணும் சொத்து கொடுக்கணும் அரசு சரி சரிபாதி பெண்களுக்கு ஒதுக்கணும் பெண்கள் போலீஸ் ஆகணும் பெண்கள் இராணுவத்தில் சேரணும் இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்த திராவிட இயக்கத்தின் தலைவர் தந்தை பெரியார் போட்ட தீர்மானம் இதெல்லாம் எப்ப தொடர்ச்சியா இருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தீர்மானம் போட்டு அந்த தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சட்டமாச்சு அப்பதான் பெண்களுக்கு சொத்துரிமை சொத்துல சம உரிமை அப்படின்னு கலைஞர் அவர்கள் பரம்பரை சொத்தில் பெண்களும் பங்காளிகள் ஆக்கிட்டார் இதை யாரும் சொல்ல மாட்டாங்க ஏன் சொல்ல மாட்டாங்க அண்ணன் தம்பிக்கு பெண்கள் பங்காளியாக கூடாது வாங்கிட்டு மரியாதையா ஓடி போயிரு அப்பப்ப பாசமலர் படம் பாரு விடு அப்பப்ப சென்டிமெண்ட் படம் எடுத்து விட்டுகிட்டே இருப்போம் அண்ணா நீ வந்தாலே போதும்னா அப்படின்னு சொல்லு சொத்து கேட்டுறாத இதெல்லாம் தான் பாசம் அந்த பாசமெல்லாம் பத்திரமா வச்சுக்கங்க உங்களுக்கு உரிமை சட்டப்படி இருக்குன்னு கலைஞரவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல அது சின்ன இடமா இருக்கலாம் இதை எப்படிங்க பங்கு போடுறதுன்னு கேட்கலாம் பங்கு போட முடியாட்டி வித்துட்டு காசு கொடுன்னு வித்துட்டு பங்க கொடு ஏன்னா அந்த பெண்ணும் அந்த வீட்டுல பிறந்து உழைச்ச பெண் அது எப்படி நீ இல்லைன்னு சொல்லுவ இதை சும்மா பேசலாம்பா மாநாட்டில் தீர்மானம் போட்டது ஒரு நூற்றாண்டுக்கு முன்னால சட்டமாக்கினது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இதை தவிர இது பெண்களுக்கானது சமத்துவம் ஜாதின்னு ஒன்று இருக்கு பாருங்க ஜாதி அதில் யார் படிக்கலாம் யார் படிக்க கூடாது இப்போ கூட பேசிக்கிட்டு இருக்காங்க இப்போ கூட இந்த ஜாதிக்கு வந்து ஒரு தனி மரியாதையே இருக்கு என்ன இருக்கு ஒரு அம்மா வந்து ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போயிட்டாங்க முதல்வராக இருக்கும் ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போன தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் யாரு ஜெயலலிதா அம்மையார் ஆனா பத்திரிகையில என்ன எழுதுவாங்கன்னா அவங்க ரொம்ப நல்லவங்க யாரு ஊழல் பண்ணி ஜெயிலுக்கு போனவங்க ரொம்ப நல்லவங்க அவங்க ஏ ஒன் அவங்க கூட ஏ டூன்னு ஒரு இருந்தாங்க அவங்க ரொம்ப கெட்டவங்க எப்படி ஏ ஒன் நல்லவங்க ஏ டூ கெட்டவங்க இதுக்கு என்ன காரணம்னா அதான் ஜாதி அவங்க ஸ்ரீரங்கத்தில் பிறந்தாங்க ஏ டூ பக்கத்தில் மன்னார்குடியில் பிறந்தாங்க அவங்க அக்ரகாரத்தில் பிறந்தாங்க இவங்க குடியானவர் தெருவில் பிறந்தாங்க ரெண்டு பேரும் தான் ஆட்சியில் இருந்தாங்க அவங்க முதல்வராக இருந்தாங்க இவங்க கூட இருந்தாங்க ஆனால் நீங்கள் பத்திரிகையில் எழுதும்போது பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா ரொம்ப நல்லவங்க அப்படிதான் எழுதுவாங்க அதே சமயம் மற்றவர்களாக இருந்தா இன்னைக்கு வரைக்கும் அந்த ஜாதியை கொண்டு அவர்களை அவமானப்படுத்துவது நடந்துகிட்டே இருக்கு இப்ப கூட நடக்கும் உங்க வாட்ஸ்அப் பிறந்தீங்கன்னா நம்ம தலைவர்களை எல்லாம் கேவலப்படுத்தணும்னா எப்படி ஜாதியை சொல்லி எழுதுறாங்க பேசுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல இந்த நாட்டில் படித்தவர்கள் எண்ணிக்கை எவ்வளவு எவ்வளவு பேர் பல்கலைக்கழகத்துக்கு போனாங்க இந்த பட்டியெல்லாம் எடுத்து போட்டு தந்தை பெரியார் கேட்குறாரு பெரியார் கேட்பதற்கு முன்னால இங்க தோன்றிய நீதி கட்சி டாக்டர் நடேச முதலியார் தொடங்கி பெரிய பெரிய தலைவர்கள் அவங்க கேட்டாங்க ஏன் எல்லாரும் வேலைக்கு வரக்கூடாது இல்லைங்க தகுதி திறமை போயிடும் அது எப்படி எல்லாரும் உள்ள வந்தா தகுதி திறமை போயிடும் எங்களுக்கு தனி திறமை இருக்கு சரி எங்க போனாலும் தகுதி என்ன திறமை என்ன இப்போ நம்முடைய அமைச்சர் அறநிலையத்துறை அமைச்சர் இருக்கிறார் அவங்க அறநிலையத்துறையில் கோயிலில் போய் எல்லாரும் பூஜை பண்ணலாம் அப்படின்னு சட்டம் போட்டாச்சு அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சட்டத்தை கலைஞர் கொண்டு வந்தார் அதுக்கு போய் கோர்ட்டில் ஸ்டே வாங்கினாங்க அப்புறம் ஸ்டே எல்லாம் தடை உடைச்சாச்சு அப்பாயின்மெண்ட்டும் போட்டாச்சு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க போடுறதுக்கு ஆனால் என்ன சொல்றாங்க இல்லைங்க சாமி பக்கத்தில் போய் பேசுறதுக்கு எங்களுக்கு தாங்க தகுதி இருக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு என்ன தகுதி இருக்கு கேட்டு பாருங்க நாங்கள்லாம் பிறப்புலயே கடவுளோட முகத்தில் பிறந்தவங்க எல்லாம் முகத்துல பிறந்தவங்க தான் ஆனா லட்டுல இருக்கிறது நெய்யா மாட்டு கொழுப்பான்னு கூட உங்களுக்கு வித்தியாசம் தெரியாது இல்லையா ஆனா உங்களுக்கு தெரியாட்டி போகுது கடவுளுக்காக தெரிய வேணாம் தெரியணுமா இல்லையா முக்காலம் உணர்ந்த ரிஷிகளுக்கும் தெரியல லட்டு பிடித்த பிராமணர்களுக்கும் தெரியல கண்டிஷன் போடுறாங்க லட்டு பிடிக்கிறதுக்கு பிராமணர்கள் மட்டும்தான் அதுவும் இந்த இதில் பிறந்த ஐயங்கார் மட்டும்தான் லட்டு பிடிக்கணும்னு சாதாரண மனிதர்களுக்கு கூட நெய்யில் டால்டா கலந்துருக்குன்னா தெரிஞ்சிருங்க தெரியுமா தெரியாதா அப்போ உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது திறமை இருக்குது அதை எப்படி சுத்தப்படுத்துகிறாங்க அதுக்கு மேலே மாட்டு கொழுப்பு கலந்த சுத்தப்படுத்துறது எதை வச்சுன்னா மாட்டு மூத்திரத்தை வச்சு ரெண்டும் மாட்டு தானே ஆனால் அதுக்கு இது இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்ல முடியுமா ஆனால் கோயிலுக்குள்ள போனா எங்களுக்கு தான் தகுதி திறமை இந்த தகுதி திறமையில நம்ம நிதியமைச்சர் இருக்காங்க பாருங்க நீங்க ஜாதியை பத்தி தெரிஞ்சுக்கணும்னா இந்தியாவில் கருணை மிக்க பெண்மணி ரெண்டாவது அன்னை தெரசா அவங்கதான் ஒரு கேள்வி கேட்டா அப்படி அன்பா பேசுவாங்க பாருங்க நண்பரே இங்க வாங்க அப்படியே அன்பா வந்து கேளுங்க பதில் சொல்கிறேன் அப்படிம்பாங்க அப்புறம் பதில் சொல்ல மாட்டாங்க அவங்க சொல்ற பதில் ரொம்ப அன்பா தான் இருக்கும்னு வச்சுக்கோங்க அவங்க ஒரு தேர்தலில் கூட நின்னது இல்லையே எதா தேர்தல நின்று மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்களா இல்லையே ஆனால் எப்படி திடீர் அப்படியே நிதியமைச்சர் ஆனாங்க அதே கட்சியில் ஒரு அம்மா தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும் கத்தி எல்லாரும் கேள்வி பண்ணாங்க அவ்வளோ கேலியை வாங்கி தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணி கவர்னரா வேற ஊருக்கு அனுப்புறோம் நிதியமைச்சர் ஆக்குறதுக்கு ஒரு ஜாதி வேணும் இப்படிப்பட்ட ஜாதி ஆதிக்கம் இருந்த இந்த நாட்டில் அதையெல்லாம் தூக்கி உடைச்சி போட்டு எனக்கு தகுதி உன் கடவுள் சொல்லுமானால் அந்த கடவுளை உடைச்சு நான் ரோடுக்கு ஜல்லி போடுவேன் அப்படின்னா என் கடவுள் என்ன படிக்க சொன்னா எனக்கு என்ன பிரச்சனை என் கடவுள் எனக்கு மரியாதையை கொடுத்தா எனக்கு என்ன பிரச்சனை என் கடவுள் எப்படி எனக்கு இப்படி ஒரு தலையெழுத்தை எழுத முடியும் அப்படி எழுதியது என் கடவுளாக இருக்க முடியுமா அப்படி ஒரு கடவுள் இருக்குமா என்று கேட்டார் பெரியார் இதெல்லாம் தான் திராவிட இயக்கம் உருவாக்கிய அடிப்படை ஜாதி தப்பு ஆண் பெண் பேதம் தப்பு பிறப்பினால உடல் குறையினால ஒருத்தரை நீங்க அவமானப்படுத்துறது தப்பு மதத்தின் காரணமாக ஒருத்தரை வெறுக்கிறது தப்பு அவரவருக்கு அவருடைய வழிபாட்டு உரிமை உண்டு இங்க இருந்து கிருஷ்ணர் ஜெயந்தி வந்து அந்த ஊர்காரங்கள்லாம் கிருஷ்ணரை தூக்கிட்டு ஆடுறாங்க ஓகே ஆடலாம் தப்பு கிடையாது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா அவங்க ஆட போறாங்க ரஷ்யாவில் இருக்கிற கிருஷ்ணரை தூக்கிட்டு ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னு ஆடினா உனக்கு நல்லா இருக்கு உங்க பக்கத்து வீட்டுக்கார கிறிஸ்துவ தூக்கிட்டு அலேலுயா அலேலுயானா ஏன் பா வலிக்குது என்ன பிரச்சனை உனக்கு அவர் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணான்னா நல்லா இருக்குமா பக்கத்து வீட்டுக்காரர் அலேலுயான்னு கத்துனா இவர் சண்டைக்கு போகணுமா இந்த வெறுப்பை இந்த மத வெறுப்பை மக்கள் மனதில் விதைக்கிற அந்த அரசியலுக்கு எதிரானது திராவிட தத்துவம் இந்த அடிப்படைகள்ல வளர்ந்த இந்த தத்துவம் தான் இந்த தமிழ்நாட்டை காக்கக்கூடிய அடிப்படை கருத்துங்கிறதுனால அது என்றைக்கும் நம்முடைய தீராத லட்சியமாக இருக்கு இருக்கும் கடைசியா ஒன்னே ஒன்று நம்ம வரலாறு என்னன்னு நம்முடைய எதிரிகளுக்கு தெரியாது தெரியாது ஆனா நம்ம தெரிஞ்சுக்கணும் இங்க வந்து கேட்டுக்கொண்டிருக்கிற இளைஞர்கள் அவர்கள் புரிந்து கொள்ளணும் சகோதரிகளுக்கு மட்டுமல்ல இந்த இயக்கமும் இந்த நாடும் எப்படிப்பட்ட வரலாற்றை எதிர்கொண்டிருக்கிறது அப்படின்னா தந்தை பெரியார் அவர்கள் மீது ரெண்டு நீதிமன்ற அவமதிப்பு நடந்திருக்கு ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்குக்கு அவரே நேராக கோர்ட்டுக்கு போனார் இன்னொரு நீதிமன்ற அவமதிப்பு பெரியார் கோர்ட்ல ஒருத்தர் மேல நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு போட்டார் யார் யாருமே போட்டார் அதுதான் முக்கியம் ஒரு பெரிய தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு டிசம்பர் மாதம் தந்தை பெரியார் மீது திருச்சியில செஷன்ஸ் கோர்ட்ல ஒரு வழக்கு நடக்குது என்ன வழக்கு அப்படின்னா ஒரு கூட்டத்துல கடுமையா பேசிட்டாரு பார்ப்பனர்களை தாக்க சொல்லிட்டாரு அப்படின்னு ஒரு கேஸ் போடுறாங்க அந்த வழக்கு குற்றவியல் நீதிமன்றத்தில் நடந்துகிட்டு இருக்கு அந்த வழக்கு நடக்கும்போது போது ஒன்பதாம் தேதி விசாரணை நடக்கணும் அந்த ஒன்பதாம் தேதி விசாரணை நடக்கல தள்ளி வைக்கிறாங்க அதை ஏன் தள்ளி வைக்கிறாங்கன்னா அந்த பெரிய தலைவர் திருச்சிக்கு வராரு அதுக்காக அந்த வழக்கு விசாரணையை தள்ளி வைக்கிறாங்க அந்த அந்த தேதி தேதி தலைவர் தலைவர் டெல்லியின் மிகப்பெரிய இருக்கிறார் திருச்சியில பொதுக்கூட்டத்தில் பேசுகிறார் பேசிட்டு விமானத்துல டெல்லிக்கு போறார் அந்த பதினாலாம் தேதி தந்தை பெரியார் மீது அந்த வழக்குல தண்டனை வழங்கப்படுது தண்டனை வழங்கின பிறகு பெரியார் அவர்கள் சென்னை உயர் டெல்லியில் டெல்லியில இருந்து வந்த அந்த தலைவர் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை தொடுத்தார் இந்த வரலாறு வந்து இன்னைக்கு அரசியல் சூழல் எந்த அளவுக்கு எவ்வளோ மோசமா இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன் அப்ப பெரியார் அந்த தலைவர் மீது வழக்கு போடுறாரு வழக்கு போட்டு என்ன சொல்றாருன்னா இவர் இந்தியாவுக்கே பெரிய தலைவர் இவர் திருச்சிக்கு வர்றாரு என் மேல விசாரணை அந்த கோர்ட்ல நடக்குது அப்ப திருச்சியில பொதுக்கூட்டத்தில் பேசிய